ஒரு பென்சிலுக்காக எயித்து படிக்கிற மாணவன் அவனோட ஃப்ரெண்டை வெட்டிட்டு தடுக்க வந்த கிளாஸ் டீச்சரையும் அருவாளால வெட்டியிருக்கான் அப்படிங்கிற சம்பவம் தான் இப்ப தமிழ்நாட்டுல எல்லா பக்கமும் பேசிட்டு இருக்காங்க. பன்னெண்டுல இருந்து பதினாலு வயசு தான் இருக்கும் இந்த பையனுக்கு. இப்படி ஒரு தைரியமும் துணிச்சலும், அதுவும் அருவாளால வெட்டிட்டு பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நடந்த சம்பவத்தை சொல்லி சரணடைஞ்சிருக்கான் அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான் இப்ப இருக்கிற பசங்க என்ன மாதிரியான மனநிலையில இருக்காங்க அப்படின்னு. சரி, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தா மூவிஸா, இல்ல வீட்டுல அம்மா அப்பா போடுற சண்டை, இல்ல வீட்டுல நடக்கிற பிரச்சனைகளை பார்த்து வளர்ற ட்ரமாட்டிக்கா வளர்ற பசங்களா? ஆனாலும் இன்னும் நம்ம தமிழ் பேரண்ட்ஸ்க்கு என்ன தெரியுங்களா, அம்மாவும் அப்பாவும் அந்த குழந்தை முன்னாடி உட்காந்து கொஞ்சிக்க மாட்டாங்க, அன்பா பேசிக்க மாட்டாங்க, ரொமான்டிக்கா இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாம் தப்பு, குழந்தை முன்னாடி நம்ம எப்படி பக்கத்துல கட்டி பிடிச்சி உட்கார்றது, குழந்தை முன்னாடி அம்மாவும் அப்பாவும் எப்படி கிஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் அசிங்கம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல. ஆனா இதே குழந்தை முன்னாடி அக்ரஸிவா மட்டும் நடந்துக்கலாமா? கோபம்னு வரும்போது வீட்டுல ஏதாவது கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பர்சனல் ப்ராப்ளம்ஸா இருக்கலாம். இதையெல்லாம் ஒரு அறைக்குள்ள, இல்ல குழந்தைங்க இல்லாதப்போ ஸ்கூலுக்கு போயிருக்கும் போதோ இல்ல வெளியில விளையாட போயிருக்கும் போதோ கணவனும் மனைவியும் சண்டை போட்டுக்கலாம் இல்ல. படம் தான் காரணம், ஹீரோ வந்துட்டு படத்துல இந்த மாதிரி வில்லத்தனத்தை காட்டுறதுதான் பசங்க இம்பாக்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு சில பேருக்கு அப்ப இதெல்லாம் உருவாக என்ன காரணம்? அப்ப இதெல்லாம் எங்க இருந்து உருவாகுது? ரொமான்ஸை மேனேஜ் பண்ண தெரிஞ்ச அம்மா அப்பாவுக்கு ஏன் இந்த கோவத்தை மட்டும் மேனேஜ் பண்ண தெரியல? குழந்தைங்க முன்னாடியே கத்துறது, சாப்பாடு சரியில்லைன்னா தட்டை தூக்கி வீசுறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு அப்பா அம்மா மேல இருக்கிற கோவத்தை காட்டுறது. இன்னும் டீப்பரா இந்த இன்சிடென்ட்டை பத்தி சைக்கலாஜிக்கலா அனலைஸ் பண்ணலாம் வாங்க. சைடு கேப்ல சைக்காலஜி கத்துக்கலாமா? சைல்டு சைக்காலஜி பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மூணு வருஷம் லாக்டவுனுக்கு அப்புறமா இந்த பசங்களோட ஆட்டிடியூடே ரொம்ப சேஞ்ச் ஆயிருக்கு. எதுக்கெடுத்தாலும் கோபம், அக்ரஸிவா இருக்காங்க, பொறுமை இல்ல, டாலரன்ஸ் லெவலே கம்மி ஆயிருச்சு அப்படின்னு டீச்சர்ஸ் ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா, பேரண்ட்ஸ் இன்னொரு பக்கம் வீட்டுல இவனை வச்சுட்டு சமாளிக்கவே முடியல அப்படிங்கிற அளவுக்கு பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் இப்படி மாத்தி மாத்தி கம்ப்ளைண்ட்ஸை இந்த டீனேஜர்ஸ் மத்தியிலையும் சைல்ட்ஹுட்ல இருந்து அடலசன் ஸ்டேஜுக்கு மாறுற பருவத்துல இருக்கிற பசங்க மேல துணிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் என்னதான் காரணம் அப்படின்னு நம்ம டீப்பரா யோசிச்சு பார்த்தோம்னு வைங்களேன், நிறைய சம்பவங்கள் இந்த லாக்டவுனுக்கு அப்புறமா எஸ்பெஷலி ஸ்கூல்ல ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க கிட்ட இருந்து நிறைய அந்த மாதிரி டீச்சரை அடிச்சுட்டாங்க, கூட இருக்கிற பசங்க கூட ஒரு பொறுமை இல்லாம சண்டை போடுறது, கொலை பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய அக்ரஸிவான பிஹேவியர்ஸ் வெளியில வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான பிஹேவியரல் சேஞ்சஸ்க்கு பொதுவான ஒரு கருத்து என்னவா இருக்கும் தெரியுங்களா? படங்களை பார்த்து கெட்டு போயிட்டாங்க, இப்ப இருக்கிற பசங்க ரொம்ப அட்வான்ஸ்டு லெவலா போயிட்டாங்க, சோசியல் மீடியால நிறைய விஷயங்களை பார்த்து தேவையில்லாததெல்லாம் கத்துக்கிறாங்க அதைத்தான் கொண்டு வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்லாம் நம்ம குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அக்ரஸிவான வீடியோ கேம்ஸ்ல அடிக்ட் ஆகுறது, கேட்ஜெட் அடிக்ட் ஆகுறது, ஹாரர் மூவிஸ் பாக்குறது, இதுவும் ஒரு சில காரணம் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தையோட சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இது எல்லாமே ஒரு பாயிண்ட்ல ட்ரிகர் பண்ணும் போதுதான் அவங்களுக்குள்ள இருக்கிற அக்ரஸிவான பிஹேவியர் வெளியில வருது. அப்ப இதெல்லாம் உருவாக என்ன காரணம்? அப்ப இதெல்லாம் எங்க இருந்து உருவாகுது? ரீசெண்டா நடத்தப்பட்ட ஆய்வுகளோட முடிவு என்ன தெரியுங்களா? பசங்களோட அக்ரஸிவான பிஹேவியருக்கும் இந்த மாதிரியான பிஹேவியரல் சேஞ்சஸ்க்கும் முக்கியமான ரூட் காசே குடும்பம் தான், பேரண்ட்ஸ் தான். முக்கியமா இந்த அம்மா அப்பா வீட்டுல சண்டை போடுறது, கெட்ட வார்த்தைகள்ல பேசுறது, அப்பா தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டு அம்மா கூட சண்டை போடுறது, அதாவது அடிக்கிறது, முடிய பிடிச்சி அடிச்சு அவங்க ரொம்ப அப்யூசிவான வேர்ட்ஸ் எல்லாம் பேசி கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்யோன்யம் குறைஞ்சு அளவுக்கு அதிகமான அவங்களோட வெறுப்புகளை குழந்தை முன்னாடி காட்டும் போது அந்த குழந்தைக்கு வளர்ற ஸ்டேஜ்ல இருந்தே ஒரு ட்ராமா கிரியேட் ஆயிட்டே தான் இருக்கு. அவங்க உள்ள தேக்கப்பட்ட இந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் அண்ட் ஒப்பீனியன்ஸ் எல்லாமே அக்குமுலேட் ஆயிட்டே தான் இருக்கு. நம்ம தமிழ் கல்ச்சர்ல ஒரு பாரம்பரியம் அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் இன்னும் நம்ம தமிழ் பேரண்ட்ஸ்க்கு என்ன தெரியுங்களா, அம்மாவும் அப்பாவும் அந்த குழந்தை முன்னாடி உட்காந்து கொஞ்சிக்க மாட்டாங்க, அன்பா பேசிக்க மாட்டாங்க, ரொமான்டிக்கா இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாம் தப்பு, குழந்தை முன்னாடி நம்ம எப்படி பக்கத்துல கட்டி பிடிச்சி உட்கார்றது, குழந்தை முன்னாடி அம்மாவும் அப்பாவும் எப்படி கிஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் அசிங்கம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல. ஆனா இதே குழந்தை முன்னாடி அக்ரஸிவா மட்டும் நடந்துக்கலாமா? கோபம்னு வரும்போது வீட்டுல ஏதாவது கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பர்சனல் ப்ராப்ளம்ஸா இருக்கலாம். இதையெல்லாம் ஒரு அறைக்குள்ள இல்ல குழந்தைங்க இல்லாதப்போ ஸ்கூலுக்கு போயிருக்கும் போதோ இல்ல வெளியில விளையாட போயிருக்கும் போதோ கணவனும் மனைவியும் சண்டை போட்டுக்கலாம் இல்ல. ரொமான்ஸை மேனேஜ் பண்ண தெரிஞ்ச அம்மா அப்பாவுக்கு ஏன் இந்த கோபத்தை மட்டும் மேனேஜ் பண்ண தெரியல? குழந்தைங்க முன்னாடியே கத்துறது, சாப்பாடு சரியில்லைன்னா தட்டை தூக்கி வீசுறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு அப்பா அம்மா மேல இருக்கிற கோவத்தை காட்டுறது. பதிலுக்கு அம்மா என்ன பண்ணுவாங்க, கிச்சன்ல போயிட்டு எல்லா பாத்திரத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறது, விளக்க மாத்த எடுத்து அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு தரமற்ற சம்பவங்களை மட்டும் குழந்தைங்க முன்னாடி குழந்தைங்க பாக்குற அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோமே. அப்போ நல்ல விஷயம் அன்பை பரிமாறிக்கிறது, ஒரு லவ் அண்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிற ஒரு ரொமான்ஸை ஷேர் பண்றதை பார்த்து வளர்ற குழந்தை அன்புனா இப்படிதான் இருக்கணும், நம்ம இந்த மாதிரி தான் பாசத்தை வெளிக்காட்டணும்னு சொல்லி புரிஞ்சுப்பாங்கல்ல, இதுதான் நல்லது அப்படிங்கிற ஒரு பாடத்தையும் ஒரு பேஸான ஒரு ரூட்டையும் கத்துக்குவாங்கல்ல. முக்கியமா மன நிம்மதியோட இருப்பாங்க இல்லையா? ஆனா இதையெல்லாம் பண்ணாம இதையெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு இதுக்கு ஆப்போசிட்டா சண்டை போடுறது, ரெண்டு பேரும் அபியூசிவான வேர்ட்ஸ், ஐயோ நம்ம சொல்லவே வேணாம், அந்த கோவத்துல வர வார்த்தைகள் எல்லாத்தையுமே நீ நாசமா போக அப்படி இப்படின்னு சொல்லி சில வேர்ட்ஸ் எல்லாம் என்னால மீடியால பேச முடியல. ஆனா உங்களுக்கே தெரியும் உங்க குடும்பத்துல கணவனும் மனைவியும் எப்படி சண்டை போடுவாங்கன்னு சொல்லி என்ன மாதிரியான வார்த்தைகளை விடுவாங்கன்னு. அப்ப இந்த வார்த்தைகளும் இந்த கோபங்களும் இந்த அக்ரெசிவான செயல்களும் பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து தான் உருவாகுது. அஃப்கோர்ஸ் இந்த மீடியா வந்து ஒரு தூண்டுதலை தான் தவிர ஒரு ட்ரிகர் பண்ணும். இந்த எல்லாமே அக்குமுலேட் ஆகி டே டு டே லைஃப்ல ப்ராக்டிக்கலாக அவங்க என்னென்னலாம் பார்க்குறாங்களோ அதெல்லாம் அவங்க மைண்ட்ல ஸ்டோர் ஆகிட்டு ஒரு விஷயம் அங்கே ட்ரிகர் ஆகும்போது, குத்தி விடும்போது தான் அவங்களுக்கு அதை பாப்அப் ஆகி டக்குன்னு இதை ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தோணும். படம் தான் காரணம், ஹீரோ வந்துட்டு படத்துல இந்த மாதிரி வில்லத்தனத்தை காட்டுறது தான் பசங்க இம்பாக்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு சில பேருக்கு ஆஸ் அ சைக்காலஜிஸ்டா நான் சொல்ல விரும்புறது என்ன தெரியுங்களா? படம் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு மணி நேரம் தான். அதோட இம்பாக்ட் வந்து அந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில வரும்போது கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும், அவ்வளவுதான். ஆனா நீங்க வாழ்க்கை ஃபுல்லா நீங்க கூட இருக்கிறவங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க, சொசைட்டில இருக்கிறவங்க, டெய்லி கண்ணால பாக்குறது, பழகுறது, இதெல்லாம் தான் அதிகமான ஒரு தாக்கத்தை கொடுக்கும் குழந்தைங்க வளர்ச்சியில. சரி, குழந்தைங்களையே திட்டிட்டு இருக்கோம்ல, டிவி பார்த்துட்டே இருக்கிறான், கேட்ஜெட்ல அடிக்ட் ஆயிட்டான், உட்காந்து மொபைல் நோண்டிட்டே இருக்கான் அப்படின்னு. அவங்கள என்கேஜ்டா வச்சுக்க பேரண்ட்ஸ் நீங்க என்ன பண்ணீங்க? குழந்தை அதிக நேரம் தனிமையா இருக்கும் போதுதான் ஒரு பொழுதுபோக்கை நோக்கி ஓடுவாங்க. அந்த பொழுதுபோக்கு தான் நாளடைவில் அவங்களுக்கு பா இதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கு, ரிலாக்ஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க டோபமைன் அப்ரிஷியேட் பண்ண பண்ண அதுலயே அவங்க உட்கார்ந்துடுறாங்க, அடிக்ட் ஆயிடுறாங்க. அடிக்ட் ஆக வச்சிடுறீங்க பேரண்ட்ஸ் நீங்க தான். குழந்தைங்கள ஆசையா பெத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த குழந்தை வளரும் போதும் அம்மா அப்பாவோட சூழ்நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லைன்னு இப்படி ஏதோ ஒரு நிலை கெட்டு போய் குழந்தைங்களை நம்ம பலியாடாக்கிட்டு இருக்கிறோம். Just think about it. இந்த அவேர்னஸ் வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவான சைக்கலாஜிக்கல் கான்டென்ட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது குவரிஸ் இருக்குன்னா கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல அதுக்கான பதிலோட வர. Until then take care of your mental health. நன்றி, வணக்கம்.